ஓம் ஞானமுத்தீஸ்வரர் சமேத முத்தாரம்மனை போற்றி. அனைவருக்கும் வணக்கம். அனுபவம் மற்றும் அருள்வாக்கு ஜோதிடர் செந்தில்குமார் முத்தாரம்மன் பேசுகிறேன். இந்த பதிவில் வந்து 12 ராசியில் பிறந்த அன்பர்களுக்கு வந்து செவ்வாய் பகவான் வந்து இரண்டாம் இடத்தில் இருந்தால் உங்களுக்கு வந்து பலன் எப்படி இருக்கும் அப்படிங்கிறது தெளிவாக சொல்கிறேன். நண்பர்கள் வந்து வீடியோ முழுமையாக பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், தொடர்ச்சியாக பாருங்கள். நிறைய நண்பர்கள் வந்து வீடியோ பார்க்குறீங்க, ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நிறைய நண்பர்கள் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க, ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. எப்படி பார்த்தாலும் எனக்கு வருத்தமே கிடையாது. ஆனால் நான் என்ன சொல்கிறேன்னா, நண்பர்களுக்கு வந்து ஒரு ரிக்வெஸ்ட் என்னன்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் வந்து பார்க்குற வீடியோக்களை வந்து பரிகாரம் சொல்கிறேன் பார்த்தீங்களா, ஒரு 2-3 பரிகாரம் தொடர்ச்சியாக செஞ்சு பாருங்கள், ஒரு மாதம் செஞ்சு பாருங்கள், உங்கள் வாழ்க்கையில் ஒரு நல்ல விஷயம் நடக்கும்ல. அந்த நல்ல விஷயம் நடந்துச்சுன்னா அதுக்கு நான் காரணமாக இருக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்றேன், அவ்வளோதான். சரிங்களா? சரி, இப்போ ரெண்டாம் இடத்துல வந்து செவ்வாய் பகவான் இருக்கிறது வந்து யோகமானு கேட்டிங்கன்னா, செவ்வாய் வந்து 2ல் இருந்தார் அப்படின்னா அது வந்து செவ்வாய் தோஷம் அப்படின்னு சொல்கிறாங்க. அது உண்மையும் கூட. ஏன்னா இவர் வாய் சும்மா இருக்கிறாரு. செவ்வாய் வந்து எங்கே இருந்தாலுமே வந்து துடு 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 துடுன்னு பேசிட்டே இருப்பார். விதண்டவாதம், அதாவது அவசர குடுக்கை. எதையுமே வந்து ஒரு ஆள் பேசி முடிக்கிற ரெண்டாம் இடத்துல செவ்வாய் பகவான் இருக்கான்னு செக் பண்ணி பாருங்கள். ஒரு ஆள் பேசி முடிக்கிறக்குள்ள அடுத்த பதில் பேசிடுவார். அவர் என்ன பேசுகிறாருன்னா முழுசாக காது வாங்க மாட்டார். உடனே பதில் அடுத்த படுற பதில் சொல்லணும் அப்படிங்கிறக்காக என்ன ஆகுன்னா அவசரப்பட்டு பேசுவார், அது பிரச்சனையாக மாறும். ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, செவ்வாய் பகவான் வந்து அவரே வந்து காலதேவனுக்கு முதலாம் அதிபதியும் அவர் தான், காலதேவனுக்கு எட்டாம் அதிபதியும் அவர் தான். அப்போ எட்டாம் அதிபதியின் தன்மையை வந்து செவ்வாய் பகவான் எங்கே இருந்தாலும் செய்து கொண்டே இருப்பார். அதனால தான் செவ்வாய் தோஷம் அப்படின்னு சொல்கிறாங்க. சரிங்களா? ரெண்டுல செவ்வாய் பகவான் இருக்கும்போது என்ன ஆகுன்னா, அது குடும்பஸ்தானம், வருமானத்துக்கு உண்டான ஸ்தானம். அதே சமயத்தில் வந்து முகத்தில் கணக்கு பண்ணி அப்படின்னா வாய்க்கு உண்டான ஸ்தானம். வாயில வரிசையாக 32 பல் இருக்கு பார்த்தீங்களா, இதெல்லாம் செவ்வாய் சம்பந்தப்பட்ட விஷயம். சரிங்களா? அதப்போ செவ்வாய் சம்பந்தப்பட்ட அந்த அந்த அமைப்பை வந்து நம்மளுக்கு எப்படி சாதகமாக பயன்படுத்தலாம். அது செவ்வாய் வந்து எங்கே இருந்தாலும் பிரச்சனை தான் சொல்லியாச்சு. செவ்வாய் எங்கே இருந்தாலும் பிரச்சனை தான், அதுக்கேற்ற பிரச்சனை கொடுத்துக்கிட்டே இருப்பார். இந்த ரெண்டுல செவ்வாய் பகவான் இருக்கும்போது எப்படி பிரச்சனை கொடுப்பாருன்னா, ரெண்டாம் இடங்கிறது தனம் சார்ந்த விஷயம். அப்போ கணவன் மனைவிக்கு பிரச்சனை எப்படி வரும் பார்த்தீங்கன்னு கேட்டிங்கன்னா, இது ஏன் பணம், எங்கள் அப்பா வீட்டிலேருந்து கொண்டு வந்த பணம், நான் சம்பாதிச்ச பணம். சரிங்களா? கணவரோட சொல்லுவார், நான் சம்பாதிச்ச பணம் ஏன் பணம், உங்கள் அப்பா வீட்டில் சம்பாதிச்ச பணமா, நீ கொண்டு வந்த பணமா, நான் தானே சம்பாதிச்சேன். இப்படி தான் பேச்சு உள்ள ஆரம்பத்தில் முதல்ல உள்ள என்ட்ரி ஆகும். பெண்கள் என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, இது எங்கள் அம்மா வீட்டிலேருந்து கொண்டு வந்தனாக்க, எங்கள் அப்பா கொண்டு வந்து கொடுத்தனாக்க, எங்கள் அப்பா கொடுத்த அரிசி, எங்கள் அப்பா கொடுத்த பருப்பு, இந்த பிரச்சனை உள்ள கொண்டு வந்துருவாங்க. அப்போது ரெண்டாம் இடத்து சம்மந்தப்பட்ட விஷயம் செவ்வாய் வந்து வாயை தூண்டுறாரா, தூண்டும்போது என்ன ஆகும், கோபங்கள் அதிகமாகும். செவ்வாய் வரணும், கோபம் வரும்ல, கோபம் அதிகமாகும் 2 அடி அடிப்பார். அடித்தவுடனே என்ன பண்ணுவாங்கன்னா, நான் எங்கள் அம்மா வீட்டுக்கு போகிறேன், பிரச்சனை வந்துட்டா. அப்போ 2ல் செவ்வாய் பகவான் இருக்கும் அன்பர்கள், 8ல் இருந்து செவ்வாய் பகவான் இரண்டாம் இடத்தை பார்க்கும் அன்பர்கள், அதே சமயத்தில் வந்து 7ல் இருந்து செவ்வாய் பகவான் வந்து எட்டாம் பார்வையால் வந்து ரெண்டாம் இடத்தை பார்க்கும் அன்பர்களும் வந்து எப்போவுமே வந்து இது என்னுடைய பணம் அல்ல, இது வந்து நம்ம பணம், நம்ம குடும்ப பணம், நம்ம சொந்த பணம், நம்மளாம் ஒன்று அப்படிங்கிற சொல்கிறதுக்கு உண்டான மனநிலையை நீங்கள் முதல்ல ஏற்படுத்திக்கிங்க. அதான் பிரச்சனை கிடையாது.
இந்த சாப்பாடு எப்படி வந்துச்சு அப்படின்னு கேட்டாங்கன்னாச்சுன்னா, அந்த சாப்பாடு நம்ம செஞ்ச சாப்பாடு, நம்ம உழைச்ச சாப்பாடு, இப்படி சொல்லுங்க, அது பிரச்சனை இல்லை. இது ஏன் பணம் ஓம் பணம்னு பேசும்போது சண்டை வந்துடும். ஏன் குடும்பம் ஓன் குடும்பம்னு சொன்னால் சண்டை வந்துடும். ஏன்னா அது குடும்பஸ்தானம். குடும்பஸ்தானத்தில் இருக்க செவ்வாய் வந்து அப்படி தான் பேசுவார். சில பேர் சொல்கிறாங்கல்ல, இது ஏன் குடும்பம் உன் குடும்பம்னு சொல்கிறாங்கல்ல, இது எல்லாமே இந்த ரெண்டில் செவ்வாய் இருக்க அன்பர்களுக்கு வந்து செவ்வாய் தொடர்பு சம்மந்தப்பட்ட அன்பர்களுக்கு வந்து இப்படி தான் பேசுவாங்க. அந்த பேச்சை கட் பண்ணாலே ஜெயிச்சிடலாம். அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா செவ்வாய் அப்படிங்கிற ஒரு விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா அடிக்கடி வந்து பல் பிரச்சனையை கொடுத்துக்கிட்டே இருக்கும். ஒரு மனிதனுக்கு வந்து பல் வலி வருது அப்படின்னாலே செவ்வாய் சனி தசா புத்தி நடந்தாலும் சரி, செவ்வாய் சனி தொடர்பு இருந்தாலும் சரி, செவ்வாய் ராகு இந்த மாதிரி தொடர்பு இருந்துச்சுன்னா பல் வலி ஏற்பட்டு கொண்டே இருக்கும். செவ்வாய் சனி சம்மந்தப்பட்ட பல் கரையாக மாறிக்கொண்டே இருக்கும். செவ்வாய் குரு சம்மந்தப்பட்ட அவங்க பல்லு பாருங்கள் அழகாக வரிசையாக அழகாக இருக்கும். சந்திரன் செவ்வாய் பல் வரிசையாக அழகாக இருக்கும். சரிங்களா? செவ்வாய் புதன் பல்லு ஏற்குமாறாக இருக்கும். சின்ன சின்ன பல்லு, பெரிய பல்லு, ரெண்டு பல்லு மாட்டு பல்லு மாதிரி இருக்கும் முன்னால். நம்ம செவ்வாய் புதன் செவ்வாய் புதன் செவ்வாய் வந்து புதன் நட்சத்திர சாரம். சரிங்களா? பல்ல பார்த்தீங்கன்னா மாட்டு பல்லு மாதிரி ரெண்டு பல்லு இருக்கும். அப்புறம் உள்ள பல்லெல்லாம் பார்த்தீங்கன்னா பொடி பொடி பல்லாக இருக்கும். இது செவ்வாய் சம்மந்தப்பட்ட விஷயம், புதன் சம்மந்தப்பட்ட விஷயம். அடுத்து செவ்வாய் ராகு சம்மந்தப்பட்ட அப்படின்னாச்சுன்னா இவங்க வந்து பேச்சில் வந்து பார்த்தீங்கன்னா இவங்க பேசினாச்சுன்னா எரிச்சல் வர மாதிரியே பேசுவார். பேச்சு ஸ்பீடாக இருக்கும். செவ்வாய் பேசுகிறதே, செவ்வாய் பகவான் சம்மந்தப்பட்ட அன்பர்கள் பேசுகிறது அதி ஸ்பீடு. ராகு சம்மந்தப்பட்ட என்ன ஆகும்னா ஹை ஸ்பீடு, ராக்கெட் ஸ்பீடில் போகும். பேச்சுவார்த்தை எல்லாமே ராக்கெட் ஸ்பீடில் இருக்கும். சரிங்களா? இந்த மாதிரி ஒரு தன்மை உருவாக்கிக்கிட்டே இருப்பார். அப்போது பேச்சை குறைக்க வேண்டும். செவ்வாய் லக்கணத்துக்கு ரெண்டாம் இடத்தோடு ராசி ரெண்டாம் இடத்தோடு தொடர்பில் வரும் அன்பர்களுக்கு வந்து பேச்சை ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி ரொம்ப குறைச்சி நிதானமாக பேச வேண்டும். அதுதான் உங்களுக்கு சிறப்பு. பேச்சை குறைச்சாலே சண்டை இல்லை. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இந்த செவ்வாய் ரெண்டுல இருக்கும்போது காரமான உணவு சாப்பிடுவாங்க. பச்சை மிளகாலாம் கொடுத்தீங்கன்னா கடிச்சு அப்படி சாப்பிட்டாங்கன்னா நம்மளுக்கு ஏற்றளக்க நம்மளுக்கு கண்ணீர் வரும். ஆனால் அவங்க சாப்பிட்டு சிரிச்சு சாப்பிட்டுட்டு இருப்பாங்க. கார குழம்பு, காரம் சம்மந்தப்பட்ட பொருளாம் எடுத்தாங்கன்னா அப்படி குழம்பு இந்த சாப்பாடு வந்து அப்படி மிதக்கணும் குழம்புல, அந்த மாதிரி ஊற்றி குழம்பு நிறையா சேர்த்து சாப்பிடுவாங்க. காரமான உணவுகள் சேர்ப்பாங்க. அதெல்லாம் ஒரு வகையில் வந்து நல்லதானு கேட்டீங்க அப்படின்னாச்சுன்னா ஒரு குறிப்பிட்ட ஏஜுக்கு அது சரிதான். உடம்புல ரத்த ஓட்டம் இருக்குது, செவ்வாயின் ஆதிக்கம் உடம்புல அதிகமாக இருக்குது, ரத்த ஓட்டம் ரத்தம் முறுக்கு இருக்குது, நம்ம காரம் சேர்த்துக்கிறோம், உடம்பு ஏற்றுக்கும். ஆனால் ரத்தங்கள் சுண்ட சுண்ட செவ்வாயின் ஆதிக்கம் குறைய குறைய, சரிங்களா, தேக ஆரோக்கியத்தில் வழிபாடு குறைய குறைய உடம்புல வந்து அந்த சக்தி குறையும் பார்த்தீங்களா, அந்த நேரத்தில் வந்து அது தொந்தரவு கொடுக்க ஆரம்பிச்சிடும். அப்போ செவ்வாய் சம்மந்தப்பட்ட அந்த உணவுகளை வந்து நீ காரசாரமான உணவு எடுக்கக்கூடாது. அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னாச்சுன்னா செவ்வாய் ரெண்டாம் இடத்தோட இருக்க அன்பர்களுக்கு வந்து உங்கள் சகோதர சகோதரிகளுக்கு வந்து எந்த அளவுக்கு வந்து உங்களால் ஹெல்ப் பண்ண முடியுமோ உதவி பண்ணுங்கள். அந்த அளவுக்கு உங்கள் வாழ்க்கை நல்லாயிருக்கும். அவசரமாக ஒரு உதவின்னு வர்றாங்க, பணம் தான் வருவாங்க. உங்கள் ஜாதகத்தில் வந்து உங்கள் ஜாதகத்தில் வந்து இரண்டாம் இடத்துல வந்து செவ்வாய் பகவான் இருக்க அன்பர்களுக்கு நல்லா செக் பண்ணி பாருங்கள். உங்கள் சகோதர சகோதரி உறவுகள் வந்து ஏதோ ஒரு ரூபத்தில் வந்தாலும் எனக்கு வந்து பணம் வேணும்னு தான் உங்கள்கிட்ட கேட்க வருவாங்க. ஏன்னா அது ரெண்டாம் இடம் தனம் சார்ந்த விஷயம், அதுக்காக தான் அவங்க வருவாங்க. அந்த விஷயத்தை நீங்களே புரிஞ்சுக்கிட்டு உங்களால் முடிஞ்ச உதவியை செய்யுங்க.
உங்கள்கிட்ட இல்லை அப்படின்னாலும் பக்கத்தில் அவங்க ஒரு 1000 ரூபா கேட்குறாங்க, ஒரு 500 மாற்றி கொடுங்க. இல்லை 100 கேட்டால் 50வது கொடுங்க. உங்கள்கிட்ட 500 கேட்டால் 500 கேட்குறாங்க, 500 இருந்து 500 கொடுங்க, தப்பே கிடையாது. இரத்த உறவுகளுக்கு நீங்கள் அந்த விஷயத்தை ஹெல்ப் பண்ணும்போது என்ன ஆகுன்னா செவ்வாய்க்கு தோஷமாக செயல்பட மாட்டார். அதே சமயத்தில் வந்து பார்த்தீங்கன்னா இதே செவ்வாய் 6 8 பாதகம் மாரகம் சம்பந்தப்பட்டு 2ஆம் இடத்துல இருந்தாருன்னா உங்கள் சகோதர உறவுகளுக்கே வந்து பார்த்தீங்க அப்படின்னா அடிக்கடி வந்து விபத்து சார்ந்த விஷயம், நீங்களே வந்து சாப்பாட்டு கஷ்டப்படுற சூழ்நிலை உருவாகும். அவங்களுக்கும் அதே பிரச்சனை இருக்கும். ஏன்னா சகோதர காரகங்கள்னு சொல்லக்கூடிய செவ்வாய் வந்து 2ஆம் இடத்துல இருக்கிறாரு, அவரையும் 6 8 பாதக மாரகம் சம்பந்தப்பட்டிருக்கிறாரு. அப்படிங்கிற பட்சத்தில் வந்து அந்த சகோதர உறவுகள், அண்ணன் தம்பி உறவுகள்னு சொல்கிறோம்ல, அவங்களுக்கும் இதே பிரச்சனை இருந்து கொண்டே இருக்கும். ஏதோ ஒரு ரூபத்தில் இருக்கும், அவங்க ஜாதகத்துக்கு தகுந்த மாதிரி. அவங்களுக்கு உங்களால் முடிஞ்ச உதவிகளை செஞ்சீங்க அப்படின்னா தோஷங்க வேலை செய்யாது. அப்படி இல்லைங்கிற பட்சத்தில் என்ன ஆகுன்னா குடும்பத்தில் நீங்கள் சண்டை போட்டு அது 8ஆம் இடத்தை பார்வை செய்வதால், சரிங்களா, 2ல இருந்து 8ஆம் இடத்தை பார்வை செய்கிறாருல, 8ஆம் இடத்தை பார்வை செய்கிறாரு, 2ல இருந்து 9ஆம் இடத்தையும் பார்வை செய்வார். ஏன்னா அவருக்கு வந்து 7ஆம் பார்வை உண்டு, 8ஆம் பார்வை உண்டு. அப்போ 2ல இருக்கிற செவ்வாய் வந்து 8ஆம் இடத்தை பார்க்குறார், ரகசிய பார்வை 9ஆம் இடத்தை பார்க்குறாரு. அப்படிங்கும்போது என்ன ஆகுன்னா உடனே அம்மா வீட்டுக்கு போகணும், அப்பா வீட்டுக்கு போகணும், இல்லைன்னா சண்டை போட்டு வேற பக்கம் போகணும் அப்படிங்கிற மனநிலையை உருவாக்குவார். குடும்பத்தில் செவ்வாய் வந்து ஒருத்தருக்கு வந்து திசாபுத்தி நடக்குது அப்படின்னாலே அந்த குடும்பத்தில் வந்து அந்த செவ்வாய் தசை முடியும் வரைய அவர் உடம்புல வந்து பார்த்தீங்க அப்படின்னா உடம்பு வந்து எப்பவுமே வந்து ரணகலமாக இருந்துகிட்டே இருக்கும். செவ்வாய்னா நெருப்பு சார்ந்த விஷயம் இல்லை, உடம்புல வந்து எப்பவுமே தீப்பொறியாக தான் இருக்கிற மாதிரி உடம்பு ஹீட்டாக இருக்கும். அப்போ நீங்கள் என்ன பண்ணாச்சுன்னா அடிக்கடி வந்து தண்ணீர் குடிச்சிக்கிட்டே இருக்கணும். 2ல செவ்வாய் இருக்கிறவங்க வந்து எப்பவுமே தண்ணி குடிச்சிக்கிட்டே இருக்கணும். வாய் வழியாக வந்து தண்ணியை கொடுத்துட்டே இருக்கணும். நான் சொல்கிற தண்ணி வந்து பச்சை தண்ணி, குடிக்கிற வாட்டர், சரிங்களா? நீங்கள் டாஸ்மாக் போயிட்டு அந்த வாட்டர்னு வச்சிடக்கூடாது. நான் சொல்கிறது குடிக்கிற வாட்டர். உடம்புல வந்து எப்பவுமே தண்ணி உங்களுக்குள்ளே கொடுத்துக்கிட்டே இருக்கணும். ஏன்னா செவ்வாய் அப்படிங்கிற அந்த விஷயம் வந்து அந்த நெருப்பு சார்ந்த விஷயத்தை வந்து கூல் பண்ணிக்கிட்டே இருக்கணும். 2ல செவ்வாய் இருந்தால் தண்ணி நிறையா குடிக்கணும், அதான் உங்களுக்கு பரிகாரம். அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா செவ்வாய் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்க அப்படின்னா 2ஆம் இடத்துல செவ்வாய் இருந்தாருன்னா 8ஆம் இடத்தை பார்க்குறாருல, 8ஆம் இடம் தான் போலீஸ் ஸ்டேஷன் சார்ந்த விஷயம். நீங்கள் சரியாக நீங்கள் யார்ட்டையும் கரெக்டாக பேசலை அப்படிங்கும்போது என்ன ஆகுன்னா, நல்லா கரெக்டாக பேசணும் யார்கிட்ட பேசினாலுமே, அது அண்ணன் தம்பியாக இருந்தாலும் சரி, சகோதர உறவாக இருந்தாலும் சரி, இல்லது வெளிப்பக்கம் இருக்கிற நம்ம உறவு நண்பர்கள் உறவாக இருந்தாலும் சரி, பேசும்போது வார்த்தையை கடத்தாமல் கரெக்டாக பேசுனீங்கன்னா பிரச்சனை இல்லை. இல்லைன்னா செவ்வாய் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த பல் உடைப்படும் அப்படின்னு சொல்லுவாங்க எங்கள் ஊரில். ஏன்டா ஒழுங்காக இருக்குன்னா பல்லை உடைச்சிடும்னு சொல்லுவாங்க. ஏன் அப்படின்னா பல்லு அப்படிங்கிற செவ்வாய், அந்த பல்லை வந்து அவங்க உடைக்கிறாங்களோ இல்லையோ நிறைய ஸ்டேஷனுக்கு கொண்டு போயிடுவாங்க, ஸ்டேஷனை வச்சு அவங்க உடைச்சு போடுவாங்க. ஏன்னா அது செவ்வாயின் ஆதிக்கம் நிறைந்த இடம். 8ஆம் இடம் காவல்துறை சம்மந்தப்பட்ட சொல்கிறாங்கல்ல, போலீஸ் ஸ்டேஷன், அது வந்து செவ்வாய் பகவானோட முழுமையான ஆதிக்கம் நிறைந்த இடம். இங்கே பிரச்சனை வந்துச்சுன்னா நேராக அங்கேருந்து அவர் அங்கே தான் கூட்டு போவார். குடும்பத்தில் பிரச்சனை வந்துச்சுன்னா உடனே கூட்டு போயிடுவார். அப்போ அக்கம் பக்கம் யார்கிட்ட பேசினாலும் பார்த்து கவனமாக நிதானமாக தெளிவாக பேசணும். இது செவ்வாய் 2ஆம் இடத்துல அன்பர்களுக்கு வந்து இதுதான் பிரச்சனை. அடுத்து வந்து உணவு சார்ந்த விஷயம் ஏற்கனவே சொல்லிட்டேன், சரிங்களா? அப்போ தெய்வத்தை வந்து எப்படி வழிபாடு செய்யலாம்?
இதே செவ்வாய் வந்து 8ஆம் யோகாதிபதியாக இருந்தாச்சுன்னா சொத்து சார்ந்த விஷயம் இதெல்லாமே சிறப்பாக வாங்கி கொடுப்பாரு, எந்த மாற்றம் கிடையாது. யோகம் இல்லாமல் இருக்க அன்பர்களுக்கு வந்து பிரச்சனை கொடுத்துக்கிட்டே இருப்பார். அப்போ நீங்கள் செய்ய வேண்டிய விஷயம் என்னென்னு கேட்டிங்கன்னா, முதல்ல வந்து சிம்பிளாக சொல்கிறேங்க இல்லைங்க, செவ்வாய் அப்படிங்கிறத வந்து பார்த்தீங்கன்னா பல் சார்ந்த விஷயம், சரிங்களா, தலை சார்ந்த விஷயம். அப்போது இயலாமையில் இருக்க அன்பர்களுக்கு வந்து ஒரு ஹெல்மெட் வாங்கி கொடுங்க. இது ஒரு முதல் பரிகாரம், ஹெல்மெட் பரிகாரம். அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா பல் வலியில் அவதிப்படுறாங்கல்ல, அவங்களுக்கு வந்து பல் வந்து, ஏன்னா ரெண்டாம் இடம் அப்படிங்கிறது வாய் சம்மந்தப்பட்ட விஷயம் தானே, பல்லில் வந்து பிரச்சனை அன்பர்களுக்கு வந்து பல் வலி மாத்திரை வாங்கி கொடுங்க. பல் அழுக்காக இருந்தால் கிளீன் பண்ண போகிறாங்களா, அதுக்கு உங்களால் முடிஞ்ச செலவு பண்ணுங்க. பல் வந்து உடஞ்சிருக்கு, பல்ல கட்ட போகிறாங்களா, நீங்களே வந்து ஒரு உதவி பண்ணலாம். சின்ன சின்ன குழந்தைகளுக்கு வந்து பல்லு வந்து ஏற்குமாறாக இருந்துட்டு பல்லு வந்து உதட்டை விட்டு வெளியே வந்து தனியாக ரெண்டு மட்டும் நீட்டிட்டு இருக்கும், என்னையும் பாரு ஒன்னையும் பாரு அப்படின்ட்டு. அந்த மாதிரி இருக்க அவங்களுக்கு வந்து பல்லு கட்ட போகிறாங்கன்னா அவங்களை கூப்பிட்டு போய் அந்த பல்லு கட்டுறதுக்கு என்ன செலவோ அந்த செலவை நீங்கள் செலவு பண்ணீங்க அப்படின்னா செவ்வாய் தோஷமாக செயல்பட மாட்டார். ஏன்னா செவ்வாய் அப்படிங்கிற பல்லை வந்து நீங்கள் கட்டிடுறீங்க டாக்டர்கிட்ட கொடுத்து, அப்போ என்ன ஆகும், இங்கே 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 வந்து அவர் தோஷம் வந்து செயல்படாது, சரிங்களா. அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னாச்சுன்னா பல்லு வலி, பல் சார்ந்த பிரச்சனை, சரிங்களா. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஆப்ரேஷன் சம்மந்தப்பட்ட அறுவை சிகிச்சை சம்மந்தப்பட்ட அமைப்பில் இருக்க அன்பர்கள் நண்பர்களுக்கு மாத்திரை மருந்து சம்மந்தப்பட்ட விஷயத்தை வந்து உங்களால் முடிஞ்ச அளவு எவ்வளவு ஹெல்ப் பண்ண ஹெல்ப் பண்ணுங்க. உங்கள் வருமானத்துக்கு தகுந்தாற் போல் நீங்கள் செலவு பண்ணலாம், அதில் எந்த மாற்றம் முடியாது, சிறப்பாக இருக்கும். கோவில் வழிபாடு அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா எந்த ஒரு தெய்வத்தை நீங்கள் வழிபாடு செஞ்சாலும் சரி, உங்கள் ராசி லக்கணத்திற்கு வந்து செவ்வாய் பகவான் இருக்கும் வீடு ஆண் ராசியாக இருந்தால் ஆண் தெய்வங்களையும், பெண் ராசியாக வந்தால் பெண் தெய்வங்களையும் வந்து நீங்கள் தெய்வத்தோட முகங்களை பார்த்து வழிபாடு செய்யுங்க. போன உடனே சாமி முகத்தை பாருங்கள், சாமி கண்ணோட உங்கள் கண்ணை ஒரே நேர்கோட்டில் வைங்க. சாமியோட பல்லு முகம் எல்லாம் சிரிக்கிற மாதிரி அலங்காரம் பண்ணியிருப்பாங்களா, அந்த முகத்தை வந்து உங்கள் கண்ணையும் அந்த தெய்வத்தோட கண்ணையும் ஒரே நேர்கோட்டில் வச்சு நீங்கள் வழிபாடு செஞ்சீங்க அப்படின்னா அந்த தெய்வத்தோட அனுக்கிரகம் வந்து அந்த பார்வையில் உங்களுக்கு வந்து ஜாயிண்ட் ஆகும். அப்படி செய்யும்போது என்ன ஆகும்னா செவ்வாயின் தோஷம் வந்து அப்படியே நிவர்த்தி ஆகும். அடுத்து வந்து ரெண்டாம் இடத்துல இருக்கிறாரு, என்ன பண்ணுறது, நெத்தியில் வந்து கண்டிப்பாக குங்குமம் வச்சுக்கிட்டே இருங்க. செவ்வாய் தசை, செவ்வாய் வந்து ஒரு ஜாதகத்தில் வந்து ரெண்டாம் இடத்துல இருந்தாருன்னா அவங்க நெத்தி நிறையா குங்குமம் வச்சு எப்போவுமே மங்களகரமாக சிரிச்சிட்டு இருந்தாலே பிரச்சனை பாதி போயிடும். அப்போ குங்குமம் அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து நீங்கள் வந்து அபிஷேகத்துக்கு இறைவனுக்கு கொடுத்துக்கிட்டே இருக்கலாம். இது செவ்வாய் சார்ந்த விஷயம். மரம் செடி கொடி இந்த மாதிரி பொருள் பார்த்தீங்க அப்படின்னாச்சுன்னா இந்த மாதிரி மரங்கள் செடிகள் கொடிகள் இதை வந்து நீங்கள் வீட்டில் வந்து சிகப்பு கலர் சார்ந்த பொருள் மரங்கள் செடிகள்லாம் நீங்கள் வீட்டு போய் வச்சு வளர்க்குறீங்களா, பூக்கள்லாம் வளர்க்குறீங்களா, அது சிறப்பு. அதிலே வந்து பார்த்தீங்கன்னா அந்த செவ்வாய் அப்படிங்கிறது வந்து உங்களுக்கு 6 8 பாதக மாரகம் சம்மந்தப்பட்டிருக்குது. உங்கள் வீட்டு வாசல்லே வந்து பார்த்தீங்கன்னா சிகப்பு நிறம் சார்ந்த பூக்கள் உள்ள மாதிரி பூக்கள் செடி இருக்குன்னு செடிகளை வந்து கத்திரிச்சு விட்டு கத்திரிச்சு விட்டு வெட்டி விட்டு வெட்டி விட்டு வளர்த்துட்டு வரணும், அவ்வளோதான், சரிங்களா. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா அடிக்கடி வந்து துவரம் பருப்பை வந்து வேக வச்சு அதில் வந்து இனிப்பு கலந்து, சரிங்களா, இனிப்பு கலந்து அந்த இனிப்பு வந்து வெளியே இருக்கிற காக்கா குருவி பறவைகளுக்கும் வைக்கலாம். தெருவில் வர நாய்களுக்கு மறக்காமல் சாப்பாடு போடுங்க. செவ்வாய் தசை யோகமாக வேலை செய்யும். செவ்வாய் ரெண்டுல இருந்தாலும் யோகமாக வேலை செய்யும். இதில் வந்து பிரச்சனையே கிடையாது, சிறப்பாக வேலை செய்யும்.
ஏன்னா இரண்டாம் இடம் அப்படிங்கிறது உணவு, நாய் அப்படிங்கிறது காவல் காக்கிறது, செவ்வாய்னா காவல், சரிங்களா? அதிலே வந்து சனி சம்மந்தப்பட்டு வரும், வந்தாலும் செவ்வாய் அப்படிங்கிறது காவல் தானே, வெளியே வர்ற காவல் தெய்வங்களுக்கு. சரி, செவ்வாய் ஆண் ராசியில் இருந்தால் ஆண் ராசியில் இருந்தால் ஆண் நாய்களுக்கும், பெண் ராசியில் இருந்தால் பெண் நாய்களுக்கும் போடலாம். முடிந்தால் நீங்களே வீட்டிலே வளர்க்கலாம். இதெல்லாம் உங்களுக்கு வந்து யோகத்தை கொடுக்கும், செவ்வாயால் தோஷத்தை கொடுக்காது. அடுத்து வந்து செவ்வாய் வந்து யோகமாக இருக்கிறவங்க வந்து அடிக்கடி வந்து சிகப்பு நிறம் சார்ந்த கலரை வந்து யூஸ் பண்ணுங்க. சிகப்பு சார்ந்த கலர்கள், சரிங்களா? செவ்வாய் யோகம் இல்லாமல் இருக்கிறவங்க வந்து அந்த சிகப்பு சார்ந்த கலரை வந்து அதிகமாக யூஸ் பண்ணக்கூடாது. அந்த செவ்வாயை வந்து எந்த வீட்டுக்கு அதிபதியாக வர்றாரோ, உங்கள் ராசியில் இருக்கிறது எந்த வீட்டுக்கு அதிபதியாக வர்றாரோ, அவர் வந்து 8ஆம் அதிபதியாக வர்றாருன்னு வைங்களேன். அந்த 8ஆம் அதிபதி அந்த 8ஆம் இடத்தை வந்து எந்த கிரகம் பார்க்கணும், குரு பார்க்குறாரா? அப்போ செவ்வாய் என்று சொல்லக்கூடிய அந்த ஆடையை வந்து நீங்கள் உள்ளாடையாக அணியலாம். மேலே வந்து குரு என்று சொல்லக்கூடிய அந்த மஞ்சள் நிற ஆடையை நீங்கள் அணியும்போது என்ன ஆகுன்னா செவ்வாயின் தாக்கம் வந்து பெருசாக இருக்காது. எப்போவுமே வந்து குருவின் வீட்டில் இருக்கிற கிரகங்கள் வந்து ரொம்ப வாலாட்டாது. குரு பகவான் வீடு என்று சொல்லக்கூடிய தனுசுலையும் மீனத்திலையும் எந்த கிரகம் இருந்தாலும் சரி, அந்த கிரகம் வந்து பெரிதளவு வந்து வாழ ஆட்டிக்கிட்டு உங்களை வந்து தொந்தரவு கொடுக்காது. அதே பாவக்கிரகம் அப்படின்னு பாவக்கிரகம் இருந்தாலும் அடங்கி சத்தம் இல்லாமல் தான் உட்காந்துருக்கும். தோஷத்தை செய்கிறத அடக்கி தான் செய்யுமே தவிர பெருசாக பெருசாக வந்து அள்ளி கொடுக்காது. லாபத்தை அள்ளி கொடுக்கும். ஏன்னா அது குரு பகவான் வீடு. ஏன்னா குரு பகவான்கிட்ட போயாச்சுன்னா எல்லாருமே அடங்கி தான் இருந்து சாந்தமாக இருந்து சொல்லுங்க சாமி சொல்லுங்க சாமி சொல்லுங்க சாமின்னு தான் பேசுவாங்க. எவ்வளோ பெரிய ரவுடியாக இருந்தாலும் சரி, எவ்வளோ பெரிய ஆளாக இருந்தாலும் சரி, ஒரு கோயில் பூசாரி ஒரு கோயில் பெரிய மகான்ட்டு வந்து பேசும்போது கையை கட்டி எவ்வளோ பவ்யமாக உட்காந்துருக்காங்க. அந்த மாதிரி தான் வந்து குருவோட வீட்டில் இருக்கிற கிரகங்கள் வந்து பெருசாக வந்து வாலாட்டிக்கிட்டு பேசாமல் தொந்தரவு கொடுக்காது. எந்த அளவுக்கு தொந்தரவு குறைக்க முடியுமோ குறைச்சி கொடுக்கும், அவ்வளோதான், சரிங்களா? அப்போது செவ்வாய் பகவான் வந்து ரெண்டாம் இடத்தோட தொடர்பு கொண்ட அன்பர்களுக்கு வந்து செவ்வாய் 6 8 பாதக மாரகம் சம்பந்தம் இருக்கிற அன்பர்களுக்கு வந்து மெடிக்கல் சார்ந்த விஷயங்கள் வந்து பல் சார்ந்த விஷயங்களுக்கு அன்பர்களுக்கு வந்து ஹெல்ப் பண்ணுங்க, சிறப்பாக இருக்கும். அடுத்து வந்து இயலாமல் இருக்க அன்பர்களுக்கு வந்து, சரிங்களா, பல் வலியில் கஷ்டப்படுற அன்பர்களுக்கு பல் மருத்துவமனைக்கு போய் அங்கே இருக்கிற அன்பர்களுக்கு வந்து உணவு சம்பந்தப்பட்ட விஷயம் நீங்கள் வாங்கி கொடுக்கலாம். மருந்து மாத்திரை சம்மந்தப்பட்ட விஷயம் வாங்கி கொடுக்கலாம். இது எல்லாமே உங்களுக்கு யோகம். செவ்வாய்னா மருந்து, செவ்வாய் அப்படின்னா டாக்டர் சம்மந்தப்பட்ட விஷயம் எடுத்துக்கலாம். அடுத்து உங்களுடைய சகோதர உறவுகளுக்கு உங்களால் முடிஞ்ச உதவிகளை செய்யுங்க. அடுத்து இந்த செவ்வாய் சம்மந்தப்பட்ட விஷயம் இன்னொரு விஷயம் சொல்லிடுறேன். செவ்வாய் வந்து உங்களுக்கு வந்து யோகமாக இல்லை, 6 8 பாதக மாறன் சம்மந்தப்பட்டிருக்கிறாரு. உங்கள் சகோதர உறவுகளை வந்து இடம் நிலம் நிறைய இருக்குது, அப்பா சொத்து இருக்குது, அதை வந்து பிரிச்சுக்கணும் அப்படிங்கும்போது அண்ணன் வேற வந்து உங்கள்கிட்ட வந்து எனக்கு தம்பி எனக்கு ஒரு இருக்கிற 4 ஏக்கரில் எனக்கு வந்து ஒரு 2.5 ஏக்கர் உனக்கப்பா, எனக்கு உனக்கு 1.5 ஏக்கர் தான் வச்சுக்கப்பா அப்படின்னு சொன்னாச்சுன்னா சந்தோஷமாக அரை ஏக்கரை விட்டு கொடுங்க, தப்பே கிடையாது. யாருக்கு விட்டு கொடுக்குறீங்க? அப்பா சொத்தம் உங்கள் கூட பிறந்த தம்பிக்கு தான் விட்டு கொடுக்குறீங்க. அப்படி விட்டு கொடுக்கும்போது என்ன ஆகும் அப்படின்னாச்சுன்னா அந்த செவ்வாய் வந்து தோஷத்தை விட்டுட்டு அடடா என்ன அழகா இவ்வளோ பெரிய விஷயத்தை வந்து அசால்ட்டாக ஒரு 50 சென்ட் இடத்த அரை ஏக்கர் 50 சென்ட் பேர் இல்லை 50 சென்ட்டை விட்டு கொடுத்தானே அப்படின்னு சொல்லி அந்த செவ்வாய் வந்து உங்களுக்கு காலம் முடிகிறதுக்குள்ளே வந்து நீங்கள் விட்டது 50 சென்ட், சரிங்களா, 5 ஏக்கருக்கு மேலே உங்களுக்கு வாங்கி கொடுக்கும். அனுபவத்தில் நான் உணர்ந்த விஷயங்கள் எல்லாமே அனுபவத்தில் உணர்ந்த விஷயங்கள் தான்.
அதே செவ்வாய் நீங்கள் வந்து கொடுக்க முடியாது என்னடா பண்ணணும்னு கேட்டீங்க அப்படின்னாச்சுன்னா, ரெண்டாம் இடம்ல கொடுக்க வாக்குவாதம் வந்துடும்ல. கொடுக்க முடியாதுன்னு சொல்லும்போது என்ன ஆகுன்னா அங்கேயே 6 8 வேலை செய்ய ஆரம்பிச்சிடும். அப்போ என்னாகும், நீங்கள் அவனை அடிக்க அவன் உங்களை அடிக்க ரெண்டு பேரும் அடிச்சுக்கிட்டே போலீஸ் ஸ்டேஷனுக்கு போய் நிற்க, அங்கே வந்து கோர்ட்டு கேஸ் ஆகி பஞ்சாயத்து போய் இடத்தையும் விற்க முடியாது, அவங்களுக்கும் பங்கு பிரிக்க முடியாது, உங்களுக்கும் பங்கு பிரிக்க முடியாது. இடம் இடமாவே இருக்கும், யாரும் பயன்படுத்த மாட்டீங்க, அதால் நஷ்டம் மட்டுமே மிச்சமாகும். அப்போது நீங்கள் செய்கிற ஒரே ஒரு விஷயம், விட்டு கொடுத்தால் கெட்டு போக வேண்டிய வாழ்க்கையில் அந்த செவ்வாய் உங்களை நிறுத்த மாட்டார். 2ல் செவ்வாய் இருக்கிறவங்க வந்து நல்லா விட்டு கொடுத்து வாழ பழகி பாருங்கள், வாழ்க்கையை ஜெயிச்சிடலாம். அப்போ எந்த தெய்வத்தை வழிபாடு செய்ய போனாலும் கண்டிப்பாக விளக்கேற்றி வழிபாடு செய்ய வேண்டும். செவ்வாய் என்றால் நெருப்பு, விளக்கு ஏற்ற வேண்டும். சரிங்களா? விளக்கு ஏற்றி வழிபாடு செஞ்சுக்கிட்டே இருங்க. செவ்வாய் வந்து எந்த இடத்துல இருக்கிறாரோ அதுக்கு தகுந்த மாதிரி தான் செயல்படுவார். ரெண்டாம் இடம் சார்ந்த விஷயம் வந்து உங்களுக்கு தொல்லைகள் கொடுக்காது. இதுபோல் ஜோதிடம் சம்பந்தப்பட்ட பரிகாரம், ராசி பரிகாரம், நட்சத்திர பரிகாரம் எல்லாமே என்னோடய சேனலில் வந்து நிறைய போட்டிருக்கேன். நண்பர்கள் போய் சேனலில் பார்த்தீங்கன்னா பிளேலிஸ்ட்டில் வந்து ரகம் வாரியாக பிரித்து கொடுத்துருக்கிறேன், போய் பாருங்கள். உங்களுக்கு வந்து ரொம்ப பயனாக இருக்கும், எளிமையாக இருக்கும். எல்லோருக்கும் என் தாய் முத்தாரம்மன் அருள் பரிபூர்ணமாக கிடைக்கட்டும். நன்றி, வணக்கம்.